உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
இன்றைய சமகால அரசியலில் நாம் இலங்கை தொடர்பான பல மேலதிக தகவல்களை ஆராய இருக்கின்றோம். அதாவது மூன்று வல்லரசு நாடுகள் இலங்கையின் பொருளாதார ஆதிக்கம், அதாவது அரசாங்கம் அமைந்த பின் அவர்களின் ஆதிக்கம் எவ்வாறு செலுத்தப்பட போகின்றது, இதிலிருந்து தப்பிப்பதற்கு தமிழ் மக்களாகிய நாங்கள் என்ன செய்ய வேண்டும், தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்ய வேண்டும், புலம்பெயர்ந்து வாழும் டயஸ்பரா மக்கள் எந்த வகையில் இந்த நகர்வுகளை மேற்கொண்டால் மிகச் சிறப்பாக இருக்கும் என்று ஆராய்வதற்காக பாலா மாஸ்டர் எங்களோடு இணைந்திருக்கின்றார். முதலில் உங்களுக்கு வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கம்.
மாஸ்டர், நன்றி. நான் உங்கள்கிட்ட முதல்ல கேட்க விரும்புறது வந்து, அண்மை காலத்தில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்தியா விஜயம் மேற்கொண்டு நாடு திரும்பி இருக்கின்றார். இதை ஒட்டி பல தகவல்கள் வெளிவந்திருந்தாலும் அடுத்த பயணமாக மிக முக்கியமாக எல்லோராலும் எதிர்பார்க்கிற பயணமாக அவர் சீனாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த ரெண்டு கண்ணோட்டத்தையும் நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இவர் இவ்வாறு விஜயம் மேற்கொள்வதை அமெரிக்கா கூட உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த முக்கோண வடிவிலான இந்த அரசியல் அமைப்பில் இவரின் நகர்வு எப்படி இருக்க போகிறது?
நல்ல கேள்வி. உண்மையில் மைத்திரி அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக பொறுப்படுத்த பின்பு முதலாவதாக மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இருந்தது. உடனடியாக அமோகமாக வெற்றி பெற்ற பின்பு ஜனாதிபதி தேர்தலில் அவர் உடனடியாக பாராளுமன்ற தேர்தலுக்கு சென்றார். இப்போது பாராளுமன்ற தேர்தலின் ஊடாக தேசிய மக்கள் சக்தி NPP வந்து அறுதி பெரும்பான்மை வாக்குகளை 225 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டதில் 600 அறுதி பெரும்பான்மை 157 வாக்கு இது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றார். எனவே அவர் ஏற்கனவே இலங்கையை பொறுத்தவரை ஜனாதிபதி ஆட்சி முறை இருக்கிற ஆட்சி முறை வந்து ஒரு முழுமையான அதிகாரம் கொண்ட ஒரு ஆட்சி முறை, அதாவது சர்வ அதிகாரம் கொண்டது தான் இலங்கை ஜனாதிபதி. அதை பொதுவாக சொல்லுவார்கள், ஜெயவர்தன காலப்ப சொல்லுவார், ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாக மட்டும்தான் மாற்ற முடியும், மிச்சம் எல்லாம் நான் செய்ய வேண்டிய சொல்லுவார். அது ஒரு எல்லாருமே எதிர்பார்ப்பு. எனவே எல்லாரும் அந்த ஜனாதிபதி கதிரையை பிடிப்பதற்காக முதலில் சொல்லுவது இந்த சர்வ அதிகாரத்தை நாங்கள் மாற்றி அமைப்போம், ஜனாதிபதிக்குரிய அதிகாரங்களை குறைப்போம் என்று தான் பெறுவார்கள். வந்து ஆட்சி கதிரை ஏறிய பின்பு அந்த கதிரையை அந்த அதிகாரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ஆனாலும் 1977ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு நடந்த இந்த தேர்தலிலும் இப்படி ஒரு சர்வ அதிகாரம் கொண்ட நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறையில ஒரு அறுதி பெரும்பான்மை கிடைச்சது இல்லை. எனவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அந்த ஜனாதிபதியோட பிளஸ் ஆக அறுதி பெரும்பான்மை கிடைச்சிருக்கு. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்களினுடைய தீர்வை பொறுத்தவரை இவர் இனி எதிர்கட்சியையோ அல்ல வேறு எங்கேயுமே தட்டி கழிக்க முடியாது. ஏனென்றால் நிறைவேற்ற முடியாம போய்விட்டது, தட்டி கழிக்க முடியாது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற பொழுதிலும் அல்லது கனடாவுக்கு வருகின்ற பொழுதிலும் அல்லது லண்டனுக்கு வருகின்ற பொழுதிலும் இல்லை ஏனைய நாட்டுக்கு செல்லுகின்ற பொழுதிலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு பிரச்சாரங்களின் போது நான் சமஷ்டியை பற்றி தமிழர்களுக்கு கதைக்க வரவில்லை, நான் மாகாண சபையை பற்றி கதைக்க வரவில்லை, நான் இலங்கையனாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறதை பற்றி அவர் எல்லா இடமும் பேசியிருக்கின்றார். எனவே தமிழ் மக்களின் பிரச்சனை தொடர்பாக இந்த வரைக்கும் அவர் என்ன மாதிரி தான் தீர்வு கொடுக்க போறேன்னு சொல்லப்படவில்லை. ஆனாலும் புதிய அரசியல் ஜாப்பை நான் கொண்டு வர போகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். சரி, இந்த சூழலில் இப்போது ஆட்சி அதிகாரம் ஜனாதிபதி பொது தேர்தலிலும் வென்ற பின்பு முதலாவது பிரயாணமாக வழமை போன்று இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார், இந்தியாவுடைய அழைப்பின் பேரில். ஆனால் இந்தியாவினுடைய அனைத்து திட்டங்களையும் எதிர்த்து தமிழ் மக்களுக்கு எதிரான அனைத்து தீர்வு திட்டங்களுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்த இனவாதம் பேசிய கட்சி தான் ஜேவிபி, என்பிபி என்று சொல்லப்படுற கட்சி. அந்த ஜேவிபி இனவாதத்தால் வளர்ந்தது. ஆனால் அந்த தேர்தலை இறங்குகின்ற பொழுது அவர்கள் சொன்னது இனவாதம் பேச வேண்டாம் என்று. சிங்கள மக்களுக்கு இந்த கட்சி மீது 100% நம்பிக்கை இருக்கு. என்னன்னு சொன்னால், இவர்கள் கடந்த காலங்கள் என்ற இவர்களுடைய செயற்பாடு ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை எந்த இலங்கையினுடைய ஒற்றை ஆட்சிக்கு பாதகம் பெறாத வகையில் இவர்கள் இறுக்கமாக நடந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கு. அது என்ன காரணம் என்றால், அவர்கள் இனவாதத்தை தெளிவாக பேசி வளர்ந்து வந்தவர்கள். இந்தியாவினால் கொண்டு வரப்படுகிற, இலங்கை மீது கொண்டு வரப்படுகின்ற இந்திய நலன் சார்ந்த எந்த திட்டங்களையும் அனைத்தையும் இவர்கள் எதிர்த்து தான் வந்தார்கள். அதே போல அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மிலேனியம் சேலஞ்சில் இருந்து அனைத்து திட்டங்களையும் ஜேவிபி எதிர்த்தது, என்பிபி எதிர்த்தது. ஆனால் சைனாவுடைய திட்டங்களை அவர்கள் எதிர்க்கவில்லை. இந்த இடதுசாரி கட்சிகளாக இருந்தன. இந்த பின்னணியில இந்த பூகோள அரசியல்ல இந்தியாவினுடைய பிரயாணம் தவிர்க்க முடியாத பிரயாணமாக அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இருக்கு. இந்தியா ஒரு பொறிமாறி முதலாவது அழைப்புதலை விட்டது. இந்தியாவுக்கு அவர் சென்றார். எனவே இந்தியாவுக்கு தெரியும், உலகாலமும் கடந்த பல பல காலங்களாக தசாப்தங்களாக இந்தியா தூதரகங்களுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் தான் ஜேவிபி போராட்டம் செய்தது. ஆனால் இந்தியாவுக்கு ஜனாதிபதி செல்லுகின்ற பொழுது இந்தியா அதி உச்ச ஒரு பெரிய ஒரு வல்லரசுக்கு அமெரிக்க ஜனாதிபதி இல்லை வேறு நாட்டு பெரிய ஒரு வல்லரசு ஜனாதிபதிக்கு கொடுக்கின்ற அதிகுச்ச வரவேற்பை மரியாதையும் அளித்தது.
நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எல்லோருமே, பிரதம மந்திரி, ஜனாதிபதி முதலாவதாக, இரண்டாவதாக பிரதம மந்திரி, வெளியுறவு அமைச்சர், நிதி மந்திரி உட்பட சகல அமைச்சர்களும் அவர்களை வரவேற்பு அளித்தார்கள்.
பெரிய பெரிய அணிவகுப்பு கூட கொடுத்திருந்தார்கள்.
ஓ, அதி உச்சம், அதி உச்சம். அனுரகுமார திசாநாயக்க பொறுத்தவரை வாயே திறக்கிற அளவுக்கு அதி உச்ச வரவேற்பு. ஆனாலும் இந்தியாவிடம் சென்றது இப்போது தகவல்கள் பல கசிகின்றது. அவர் வந்து அவருடைய கவனங்கள் முழுவதும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கு முழுவதும் உட்பட இலங்கை முழுவதும் முஸ்லிம் பிரதேசம், மலையக பிரதேசம் உட்பட முழுமையான ஒன்றுபட்ட இலங்கையில் வெல்லுவதில் அவருடைய கவனங்கள் இருக்கின்றது. அதே போல மாகாண சபை தேர்தலை நடத்துவது, அதாவது புதிய அரசியல் யாப்பு நடைமுறைக்கு வரும் வரையும் மாகாண சபை நடைமுறை இருக்கும் என்றதை சொல்லி இருக்கின்றார். ஆனாலும் இந்தியாவுக்கு சென்ற அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவுடைய கவனம் முழுவதுமே தன்னுடைய நலம் சார்ந்த தன்னுடைய தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்காத அதே நேரத்தில் இந்தியாவினுடைய பொருளாதார விஸ்தரிப்புக்கேற்ற அந்த பொருளாதார நலம் சார்ந்த திட்டங்களை இந்த அரசாங்கத்தின் ஊடாக நடைமுறைப்படுத்துவதில் அவர்கள் மிகவும் கவனமாக இருந்தார்கள். ஆனால் இந்த முறை மட்டும் ஈழத்தமிழர்களுடைய அரசியல் தீர்வை பற்றி இந்தியா ஒரு பேச்சும் பேசவில்லை. அவர்கள் வந்து பொதுவாகவே விடயத்தை தமிழர்கள் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்றதோடு விட்டுட்டினோம். ஆனால் அதுக்கு எந்த பதிலையும் வாய் திறக்கவில்லை. மைத்திரி அனுரா குமார திசாநாயக்க வாயே திறக்கவில்லை. அவர் அனைத்து விடயங்களுக்குமே, கணிசமான விடயங்களுக்குமே அவர் மௌனம் தான் சாதிச்சிருக்கிறார். கன விடயங்களுக்கு அவர் வாய் திறக்கவில்லை. ஆனாலும் கூட இந்தியாவினுடைய அந்த வரவேற்பும் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடைய சந்திப்பு மற்றும் வெளியுறவு அமைச்சருடைய சந்திப்பு, ஜனாதிபதி மற்றது பிரைம் மினிஸ்டருடைய சந்திப்புகள் அனைத்துமே பெரிய செய்தியை சொல்லி இருக்கின்றது. அந்த தொடராக, அதாவது கடந்த அரசு இலங்கை அரசாங்கத்தோடு செய்து கொள்ளப்பட்ட அந்த உடன்பாடுகள் நிறைவேற்றப்பட வேண்டும், தொடரப்பட வேண்டும் என்ற செய்தியாகத்தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அவர் வாய் திறக்கவில்லை. ஓப்பனாக நாங்கள் இந்த அக்ரிமெண்ட்டுக்கு வாரோம் என்று சொல்ல முடியாத நிலைக்கு சென்றிருக்கின்றார். ஆனால் அவர் மிக நெருக்கடியான நிலைக்கு அவர் இருக்கின்றார். ஏனென்றால் பல இரகசிய இப்படி பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றது. அது இனி இனித்தான் நிறைய விஷயங்கள் தெரிய வரும்.
கசிந்திருக்கின்றது அல்லவா? அதானியின் மின்சார ஆலை அமைப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கப் போவதாக ஒரு சாதகமான பதிலை கூறிவிட்டு வந்தார் என்ற ஒரு கசிந்த ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கின்றது அல்லவா?
நிச்சயம் அது உண்மை. என்னென்னு சொன்னால் இப்ப ஏற்கனவே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை ஒன்று நிராகரிக்க வேண்டும், இல்லைன்னா பேசாம இருக்கணும் அது நடக்கிறது. இனி திருப்பி ஒப்பந்தம் செய்ய போறோம், அதை பற்றி செய்ய போறோம் இல்லை தானே. அமைதி, அவர் பேசியிருக்கிற அமைதி, அவர்கள் எல்லாம் சொல்லுகின்ற அமைதி நாங்களோட திட்டத்தை கண்டினியூ பண்றதுக்கான ஒரு பதிலாக இருக்கும். அதே அவர்கள் எல்லாம் சொல்லிட்டார்கள் என்னென்ன திட்டங்கள் நடைமுறைப்படுத்த போறோம், எல்லாம் செய்ய போறோம். ஆனாலும் இவரை பொறுத்தவரை இந்தியாவை எதிர்த்து இந்த திட்டங்களை நிறுத்த முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு அந்த நீங்கள் நல்ல கேள்வி கேட்ட நீங்கள் இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்தை பற்றி நான் இப்ப சொல்றேன். இப்ப இலங்கை எவ்வளவு பவரா இந்த உலகம் இருக்கண்டு. இப்ப வளங்களை பூமி பந்தில வந்து வளங்களை சுரண்டுகின்ற போட்டி போய் கடல்களை கூறு போடுகின்ற போட்டி. இப்ப இனி கடலுக்கெல்லாம் வளங்கள் இருக்கு. இனி கடல்கள்ல கூறு போடுற போட்டி தான் இனிமேல் நடக்க போகுது. அதுதான் நீங்க பார்ப்பீங்க, சைனாவுடைய கப்பல், ஆவி கப்பல் வந்து இலங்கை கடல்ல ஆய்வு செய்ய போகுதுன்னு நிற்குது. இப்ப இந்தியாவும் அதே நேரத்தில் இல்லை இல்லை எந்த கப்பலும் அது ஆய்வு செய்ய போகுதுன்னு. இப்ப கடல்ல ஆய்வு செய்வது என்ப போர்வையில் போய் தங்களோட பாதுகாப்பை பலப்படுத்துவதும் மற்றது வேவு பார்ப்பதும் என்ற பல பணியங்கள் அதில் இருக்கின்றது. அந்த வகையில் வளங்கள் இப்போது அதிக அளவில் வளங்கள் இப்போது இருப்பது கடலுக்கு அடியில். உங்களுக்கு தெரியும், இப்ப 1/2 பகுதி கடல், இனி கடலுக்குள்ள அடியில் இருக்கு. இனி கடலை யார் கூடுதலாக ஆழ்வாரோ இனி வரும் காலங்களில் அவர்தான் அடுத்த பெரிய வல்லரசாக இருக்க முடியும், பொருளாதார வல்லரசு. என்றால் அவர் வளங்கள் அவருடைய கையில் இருக்கும். இப்போது உலகத்தினுடைய மொத்த உற்பத்தி 100% எடுத்துக்கொண்டோம் என்றால், டோட்டல் ப்ரொடக்ட் மொத்த உற்பத்தி வந்து 100% எடுத்துக்கொண்டால் உலகத்தில் இப்போது கிட்டத்தட்ட 195 நாடுகள் இருக்கின்றது. 195 நாடுகள் இருக்கின்றது. அப்போ உலகத்தின் மொத்த உற்பத்தி 100% என்று எடுத்தோம் என்று சொன்னால், இப்போது அமெரிக்காவினுடைய மொத்த உற்பத்தி கிட்டத்தட்ட வந்து 25% அமெரிக்காவுடைய உற்பத்தி. அப்ப அமெரிக்கா எந்த பெரிய பொருளாதார வல்லரசு? அமெரிக்காவோட மேற்க முடியும், மோத முடியுமா? உலகத்தின் மொத்த உற்பத்தி 100% 25% அமெரிக்கன் ப்ரொடக்ட், அமெரிக்கன் மொத்த உற்பத்தி.
அடுத்த பெரும் பங்கு சைனா வைத்திருக்கிறார்கள்.
அடுத்ததாக கிட்டத்தட்ட உலகத்தின் மொத்த உற்பத்தியில 17.86% வீதத்தை வந்து சைனா வச்சிருக்கு. இந்த ரெண்டு நாடுமே இப்ப பாருங்க 30 42% வச்சிருக்கு. அப்ப கிட்டத்தட்ட 50% நெருங்கிட்டோம், 42%. ஆனால் அமெரிக்காவினுடைய சனத்தொகை இந்த பூமியில வந்து 850 கோடி மக்கள் இருக்கிறான். நான் இந்த யதார்த்தத்தை முதல் புரிஞ்சு கொள்ள வேணும். நாங்கள் எப்படி இலகுவாக பொருளாதார உதவியை செய்வதனோட இலங்கை கைகளை எடுக்கலாம் என்று இந்தியா செய்தது உங்களுக்கு தெரியும். முந்தைய ஒரு 3 ட்ரில்லியன் 3 பில்லியன் காசு அந்த நெருக்கடியில் கொடுத்தவங்க. சரி, இப்ப என்னென்னு சொன்னால் 34 கோடி மக்கள் தான், 34 crores மக்கள் தான் அமெரிக்காவில் இருக்கிறோம்.
ஆனால் பூமி பந்தில் 850 கோடி மக்கள் இருக்கணும். நீங்க 850 கோடியில 10 வீதத்தை எடுத்தீங்கன்னா 85 கோடி, 5 வீதம் எடுத்தீங்கன்னா 42.5 கோடி. ஆனால் அவர்கள்ட்ட இருக்கிறது 34 கோடி மக்கள். உங்களுக்கு தெரியுமா? அப்ப கிட்டத்தட்ட 4 வீதம் கிட்ட மக்கள் தான் உலகத்தில் எதிர்க்கு அமெரிக்க மக்கள் இருக்கணும். அப்ப அமெரிக்காவுடைய மக்கள் 4 வீதம் 4.5 வீதம் இருக்கேக்குல்ல, அமெரிக்கனுடைய பொருளாதார உற்பத்தி 25 வீதமா இருக்கு. அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். ஒரு 25 வீதமா இருக்கு. அப்ப உலகத்துல இந்த பெரும் வல்லரசாக இந்த அமெரிக்கா இருக்குதுன்றதை நாங்க புரிஞ்சு கொள்ளக்கூடிய இருக்கும். அடுத்தது சைனா. அவட சொன்ன சனத்தொகை வந்து 142 கோடி. சைனாவுடைய சனத்தொகை இப்ப 850 கோடி மக்கள் இல்லை, கிட்டத்தட்ட சைனா வந்து 142 கோடி. இதே சனத்தொகையைத்தான் இன்றைக்கு யார் வச்சிருக்கிறார்? இந்தியாவும் வச்சிருக்கு. சேம் சேம் சமத்தொகை சேம் 142 கோடி தான் நம்ம சைனாவுடையதும் இந்தியாவுடையதும் 142 கோடி. ஆனாலும் சைனா வந்து 17.86 வீத பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துது. இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30 வீதம் இதுல 35 வீத எண்ணெய் நுகர்வை அமெரிக்கா தான் செய்யுது. 30-35 வீத நுகர்வையும் பொருள் நுகர்வையும் அமெரிக்கா தான் செய்யுது. 25 வீத பொருள் உற்பத்தியும் அமெரிக்கா தான் செய்யுது. அப்படி அடுத்தது நீங்க பாக்கீங்கன்னு சொன்னா அடுத்த வந்து ஜப்பான் இருக்கு. ஜப்பான் வந்து உலகத்தின் மொத்த உற்பத்தி 4.21 தான் செய்யுது. மூன்றாவது நாடு. அங்க 12 கோடி மக்கள் இருக்கணும். ஆனா அவர் செய்கிற உற்பத்தி 4.21. அப்ப அமெரிக்காவுடைய 25 வீதமும் சீனாவுடைய 17 வீதத்தையும் பார்த்தோம்னா 42 வீதம் வந்துட்டு. அதை தசங்களை பார்த்தா 43 வீதம். அந்த ஜப்பான் சேர்த்தீங்கன்னா 47 வீதம் வந்துட்டு. எனவே அடுத்த ஜெர்மன் கிட்டத்தட்ட நாலாவதா இருக்கு பொருளாதார உற்பத்தியில. அது 4.05 வீதம். அங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட 8 கோடி 40 லட்சம் மக்கள் தான் ஜெர்மன்ல இருக்கணும். 8 கோடி 40 லட்சம் மக்கள் தான் 8 கோடி 40 லட்சம் மக்கள் ஜெர்மன்ல இருக்கணும். அப்ப அப்படி பார்க்க வேண்டியதுனால் கிட்டத்தட்ட ஒரு வீத மக்கள் உலகத்தில் ஒரு வீத மக்கள் தான் ஜெர்மன்ல இருக்கணும். ஆனா உலகத்தின் உற்பத்தியில ஜெர்மன் 4.5 வீதத்தை உற்பத்தி செய்யுது. அப்ப என்ன பாருங்க உங்களுக்கு எப்படி அந்த மிக நிரம்பல் மேல இருக்குண்டு. அடுத்தது இந்தியா. இப்ப வந்து இந்தியா எல்லாம் 7வது 8வதுல இருந்தது. இந்தியாவுக்கு முன்னுக்கு லண்டன் இருந்தது, பிரித்தானியா இருந்தது. இப்ப இந்தியா எல்லாத்தையும் தள்ளிக்கொண்டு யூகேயையும் பிரான்சையும் ரஷ்யாவையும் கனடாவையும் தள்ளிக்கொண்டு இந்தியா முன்னுக்கு வந்துட்டு. இப்ப இந்தியாவுடைய சனத்தொகை 142 கோடி. ஆனால் 3.37 ஒட்டுமொத்த 100 வீத உற்பத்தியில 3.37 வீத உற்பத்தியை தான் செய்யுது. இதை நீங்க இந்த சமநிலையை பாருங்க. என்னென்றால் 142 கோடி மக்களை கொண்ட சைனா 17.85 வீதத்தை உற்பத்தி செய்யுது, 86 வீதத்தை. 142 கோடி கொண்ட இந்தியா 3.7 வீதத்தை தான் உற்பத்தி செய்யுது.
அப்ப அங்க காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் எல்லாம் குறைவு ஆசிய நாடுகள். ஆனால் உற்பத்தியை நீங்க பார்க்கலாம் இந்த சமநிலையை. அப்படின்னு சொன்னால் அந்த கிட்டத்தட்ட உலகத்தில் 80 கோடி என்று சொன்னால் 10%. அப்ப 142 கோடியிலே என்று பார்த்தீங்கன்னா 160 கோடி மக்கள் 20% உற்பத்தி, அது 20% சனம் வரும். அப்ப என்றால் இவை கிட்டத்தட்ட ஒரு 17-18 வீத ஒரு மொத்த சனத்தொகையில இவை இந்தியா சனத்தொகை இருக்கு. ஒட்டுமொத்த உலக சனத்தொகையில பார்க்கின்ற பொழுது 142 கோடி, 142 கோடி என்றால் நீங்க அப்படி பார்க்கலாம். அப்படி என்று சொன்னால் இந்த யூகே 3.05 வீத உற்பத்தி, 3 வீத உற்பத்தி யூகே செய்யுது. நான் பிந்திய வல்லரசு, அந்த வல்லரசு, இந்த வல்லரசு கேட்போம். 3 வீதம் தான் உலகத்தில் உற்பத்தி செய்து யூகே. ஆனால் 6 கோடி 81 லட்சம் மக்கள் இருக்கணும். அடுத்தது பிரான்ஸ் வந்து அடுத்த பெரிய வல்லரசாக இருக்கிற பிரான்ஸ் வந்து 2.77, இப்போ குறைஞ்சிட்டு போகுது. அங்கேயும் 6 கோடி 62 லட்சம் மக்கள் தான் இருக்கணும். அடுத்ததா ரஷ்யா, அங்க 2.27 உற்பத்தி. உங்களுக்கு ரஷ்யா யுத்தம் தெரியும். கிட்டத்தட்ட 14 கோடி மக்கள் இருக்கணும், 55 லட்சம் மக்கள் இருக்கணும். அடுத்தது நீங்கள் வருகின்ற அந்த கனடா, கனடா வந்து கிட்டத்தட்ட 9வது நாடாக இருக்கு, 2.13. அது கிட்டத்தட்ட 3 கோடி 88 லட்சம் ஜனம் நான் நம்புறேன் அங்க உங்களோட கனடாவில். ஓ, இப்ப என்னன்னு சொன்னால் இதுல வந்து இந்த முதல் நான் சொன்ன 1 2 3 4 நாட்டை சேர்த்தாலே, அதாவது அமெரிக்கா, சைனா, ஜப்பான், ஜெர்மனி, 4 நாட்டினுடைய உற்பத்தியை கூட்டினா 50%. 4 நாடு பங்கு போடுது 50 வீதத்தை. மிச்சம் 50 வீதத்தை தான் 191 நாட்டுக்கு மேல பங்கு போடுது. அப்ப உங்களுக்கு தெரியும் இந்த பொருளாதார வல்லரசுகள் எவ்வளவு பெரும் வல்லரசாயிருக்குண்டு. எனவே இந்த இனி பாருங்க, இனி எல்லாமே இந்த மற்ற நாடுகள் இன்னொரு நாடுகளில் தங்கித்தான் இருக்கு. மிக மிக சின்ன சின்ன பொருளாதார உற்பத்தி நாடுகள் எல்லாம் மேனிய நாடுகள்ட்ட இதெல்லாம் பொருளாதாரத்தில் தங்கியிருக்கும். அதுதான் வேர்ல்ட் பேங்க் என்ற வகையில் அப்படியா நாடு உதவி செய்கிறதும், IMF என்ற வகையில் அப்படியா தன்னுடைய நாட்டின் நலன்களை அங்க அமல்படுத்திக்க எல்லாரும் கேந்திர முக்கியத்துவத்தை பார்த்து ஒரு நாடு முக்கியத்துவமாக இருந்தால் அங்க தன்னுடைய கேந்திர முக்கியத்துவத்துக்கு தன்னுடைய ஆளுகை அங்கே செலுத்த வேணும், அல்ல தன்னுடைய பாதுகாப்பை விஸ்தரிக்க வேண்டும் என்றால், அல்ல இராணுவ விஸ்தரிப்பை செய்ய வேண்டும் என்றால் அந்த நாட்டில் சும்மா போய் நான் இராணுவ தளம் போட போறேன்னு சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டுது. அது என்ன சொல்லும், நீ வளர்ந்து வர்ற நாடு, இந்த நாட்டுக்கு நான் கல்வி ரீதியான உதவி செய்ய போறேன், அல்ல வறுமையை நீக்க போறேன், எல்லாம் ரோட்டை பெருப்பிச்சு தாரன், எல்லாம் பாலம் கட்டி தாரன், இந்த வடிவிலாம் போவாங்க இந்த வல்லரசு நாடுகள். இந்த வடிவில போய்த்தான் தன்னுடைய இராணுவ விஸ்தரிப்புகளையும் புலனாய்வு விஸ்தரிப்புகளையும் தன்னுடைய வேவு முறைகளையும் செய்து ஒரு நேரத்தில் ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அந்த நாடுகள் முழுமையான ஆளுகைகளோடு தன்னுடைய தளங்களையும் கூட உருவாக்கி கொள்ளும். எனவே அந்த வகையில் இந்த பொருளாதாரம் என்ன சொல்லுது என்று சொன்னால், இப்படியான வளர்ந்து வருகிற இந்த இலங்கை போன்ற நாடுகளுக்கு இது பூகோள அந்த அரசியல் சூழல் மிக செல்வாக்கு செலுத்தும்.
இந்த செல்வாக்கு செலுத்துகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இப்ப இந்தியாவுக்கு போய் வந்திருக்கின்றார். அப்ப நீங்க பாருங்க, இனி போக போற சைனாக்கு. சைனாவுடைய உற்பத்தி 17% உற்பத்தி நாட்டுக்கு போக போறேன். ஆனால் 142 கோடி மக்கள் தான். ஆனால் அருகில் உள்ள இந்தியாவுக்கும் போனவர் 142 மக்கள் கொண்ட தொகையில இந்தியாவுடைய உற்பத்தி கிட்டத்தட்ட 3.37 இருந்த நாட்டுக்கு போனவர். இனி சைனா விட்ட எந்த விதமான பொருளாதார அழுத்தம் பெறும் என்று உங்களுக்கு தெரியும். சைனா ஏனென்றால் இலங்கைக்கு தேவை அதிகம் இருக்கின்றது. இப்ப இலங்கை வந்து என்ன செய்திருக்கின்றால், வெளிநாட்டு கடன் எல்லாரும் சொல்லிக்கொள்ளினம், இலங்கை வெளிநாட்டு கடன் கூட, ஃபாரின் லோன் கூட இருக்கு, ஃபாரின் டெப்ட் கூட இருக்கு, இலங்கை தாங்காதன்ட்டு. உண்மையிலே இலங்கையை விட பெரிய அளவில் வெளிநாட்டு கடன் கூடினது அமெரிக்கா. இலங்கையை விட மிக மோசமான வெளிநாட்டு கடன் சுமையை கொண்டது இந்த பிரித்தானியா. அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் பெர்சன்டேஜை எடுத்து காட்டுறேன். இலங்கைக்கு எப்படி, இதுக்கு எப்படி, இப்படி கம்ப்யூட்டர் கட்டு காட்டுறேன் ஃபாரின் டெப்டை பற்றி. அப்போ அந்த ஃபாரின் கரன்சி ரிசர்வ் இலங்கையை பொறுத்தவரை இன்றைக்கு 5 பில்லியன் தான் இருக்கு ரிசர்வ் மணி. 5 பில்லியன்ன்றது
கடந்த வார நாட்களில் அறிவித்தார்கள் 6.3 பில்லியன் அமெரிக்க டாலர் கையிருப்பு.
யா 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 இது நான் சொல்றது அவரேஜ். கடைசியாக அனுரகுமார அவருடைய ஸ்பீச்சில் அவர் தன் ஸ்பீச்சில் போட்டிருக்க 6.3 பில்லியனாக இந்த பொருளாதாரம் அதிகரிச்சிருக்காண்டு. அது என்னென்ன அந்த பொருளாதாரம் அதிகரிச்சேன்னு சொன்னால், இப்போது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் சென்ற மத்திய அளவு சென்ற மக்கள் பணத்தை மத்திய வங்கியினூடாக அனுப்புவார்கள். அதில் வெளிநாட்டு ஃபாரின் கரன்சி போகும். அதே நேரத்தில் வெளிநாட்டில் இருக்க புலம்பெயர்ந்த தமிழர் ஈழத்தமிழர்கள் அங்கே அனுப்புவார், ஃபாரின் கரன்சி போகும். அதே நேரத்தில் வேறு மக்கள், சிங்கள மக்கள் வேறு நாடுகளில் இருந்து அனுப்புறது ஃபாரின் கரன்சி போகும். அவர்கள் ஒரு நெட் இன்கம் அந்த காசுல ஃபாரின் கரன்சி அங்கே ஃபாரின் கரன்சியை வேண்டி வச்சுட்டு ஸ்ரீலங்கா மணியை கொடுக்குறானே. அப்போ ஃபாரின் கரன்சி இருந்தால் தான் மசகு எண்ணெய் இறக்கலாம், ஃபாரின் கரன்சி இருந்தால் தான் வாகனத்தை இறங்கலாம். இலங்கை ரூபா கொண்டு இறக்கிறாது. எனவே அதே போல வெளிநாட்டில் இருக்கிற டூரிஸ்ட் நிறைய அங்கே போகிறார்கள். அங்கே போகின்ற பொழுது அங்கே நிறைய ஃபாரின் கரன்சி சேருது. இந்த வகையில் அவைக்கு ஃபாரின் கரன்சி வருது. ஏற்றுமதியால் வளர்ந்தது என்றதும் இல்லை. ஆனால் நிறைய இறக்குமதி கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீங்கள் அதை கேட்டபடினால, உதாரணத்துக்கு ஒரு வாகனத்தை இறக்கினா ஒரு 60 லட்சம் ரூபா, இலங்கை காசுக்கு 60 லட்சம் ரூபா ஒரு வாகனத்தை இறக்கினால் 60 லட்சம் ரூபா பெறுமதியான டாலரோ ஒரு ஸ்டேர்லிங் பவுனோ வெளியில போக வேணும் ஒரு வாகனம் இறக்கினால். அல்லது ஒரு லேப்டாப் இறக்கினால் $1000 வெளியில போகணும் ஒரு லேப்டாப்புக்கு. ஆனால் 1 கிலோ தேயிலையை ஏற்றினா $2 தான் பெறும். 2 கிலோ தேயிலை ஏற்றினா $2 தான் பெறும். ஒரு ஷர்ட் தைத்த ஆடையிலிருந்து ஷர்ட் ஏற்றினால் ஒரு $2 தான் பெறும். எனவே இந்த ஏற்றுமதி வருமான அலகு ரீதியாக வெளிநாட்டு கதை மசகு எண்ணெய் இறக்கினால் லட்சக்கணக்கான டாலர் வெளியில போகும். ஆனால் இறக்குமதிகள் வந்து கூடுதலாக லட்சங்களான டாலர்கள் வெளியேற்றமும் ஏற்றுமதி வருமானங்கள் நூற்றுக்கான, அதாவது வருமானத்தினுடைய எங்களோட ஸ்ட்ராங் வந்து மிக குறைவாக இருக்கு. அதாவது நாங்கள் ஏற்றுமதி வருமானம் இல்லாமல் வெளிநாட்டு மூலப்பொருளை தங்கி இருக்கிறோம்.
ஏனென்றால் உள்நாட்டில் ஒரு குண்டூசி கூட உற்பத்தி செய்யல இலங்கையில. ஒரு குண்டூசி கூட அது இறக்குமதி செய்யறாங்க. ஒரு தொப்பி போட்டு கம்பி அடிச்சு ஒரு ஸ்டெப்ல பின் கூட சைனாலேருந்து வருது. அப்ப என்னென்ன பொருளாதாரம் வளர்ச்சி அடையும்? அப்ப நான் குண்டூசியை உற்பத்தி செய்யாத நாடு, ஸ்டெப்ல பின்னை உற்பத்தி செய்யாத நாடு, ஸ்டெப்லரை உற்பத்தி செய்யாத நாடு, பேப்பரை உற்பத்தி செய்யாத நாடு, கோழியை முட்டை இறக்குமதி செய்கிற நாடு. எங்கட பிரதேச கோழி தாராளமாக வளரும். மீன் எங்கட கடல் சுத்தி இலங்கை முழுக்க கடல், தமிழகத்துல 3ல் 2 கடல். ஆனா மீன் தின்ன இறக்குறோம், கருவாட்டை இறக்குறோம், நெத்தலி கருவாட்டை இறக்குறோம்.
இப்ப கடந்த வாரம் உப்பை கூட இறக்குறார்கள்.
ஓ,
கடந்த வாரம் உப்பை கூட இறக்குவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது.
போதிய அளவு உற்பத்தி செய்யக்கூடிய உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய பெரிய பிரதேசம், ஏற்றுமதிக்கு இருந்த நாங்கள். தேங்காய் கூட ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த நாடு, மீன் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த நாடு. உங்களுக்கு மயிலிட்டியிலிருந்து போற மீன் பெருந்தொகையான மீன், பெரிய நூற்றுக்கணக்கான லொரி போறது ஏற்றுமதி வருமானம். அதே மாதிரி வன்னி பிரதேசம், தமிழக பிரதேசம் மட்டக்களப்பு நெற்களஞ்சியம் என்று சொல்லப்படுறது. வன்னியில எல்லாம் எங்களுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் ஏக்கர் வன்னி உள்ள 2 லட்சம் ஏக்கர்னு சொன்னா 20 லட்சம் 40 லட்சம் மூட நெல் விளை வன்னியில 40 லட்சம். ஆனால் வட மாகாணத்தில் இருக்கிற மக்கள் ஒரு 12 லட்சம் மக்கள். வட மாகாணத்தில் இருக்கிற மக்களுக்கு கிட்டத்தட்ட 24 லட்சம் மூட ஒரு வருஷத்துக்கு காணும். 24 லட்சம் மூட காணும். மிச்சம் 16 லட்சம் இந்த வன்னியில உற்பத்தி செய்யறது மிக உற்பத்தி ஏற்றுமதி தரத்தில் இருந்த பொருளாதாரத்தை கொண்டவர்கள் நாங்கள். அது தமிழகம் என்று பார்த்தால் கிழக்கு மாகாணம், அம்பாறை, திருகோணமலை என்ற நெல் உற்பத்தி என்ன எங்களுக்கு எல்லாம் வடக்குல இலங்கை முழுவதும் அனுப்பக்கூடிய நெல் உற்பத்தி இருக்கு. அப்ப அது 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 கணிசமான இடங்கள் எங்களுக்கு தெரியும். ஒன்று அபிவிருத்தி செய்யப்படாத இராணுவம் குத்தி பிடிச்சுட்டு இருக்கு. மக்களுக்கு போதிய அளவு மக்கள் இடம்பெயர்ந்திருக்கணும், விவசாய மக்கள். அப்ப விவசாயத்தை சரியான முறை திட்டமிட்டால் போதிய அளவு உற்பத்தி எங்கிற பிரதேசத்தில் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஆனர உப்பளம், செம்மணி கன பிரதேசங்கள் எல்லாம் உப்பளங்கள் விளைவிக்கப்பட்டது. கடதாசி தொழிற்சாலை மூடப்பட்டு கிடக்கின்றது. எனவே இந்த நிலையில உற்பத்திகள் எல்லாம் அப்படியே இருக்க, உற்பத்தியை எப்படி உற்பத்தி செய்து ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற திட்டமிட விட்டுட்டு இவர் இப்ப இந்தியாவுக்கு போயிருக்கிற, இந்தியாவில இருந்து பொருட்களை கொண்டு வர்றது, அதாவது இந்தியாவில இருந்து நீங்க சொன்ன மாதிரி தரப்பாதையை போடுறது. இந்தியாவில திட்டம் யார் அங்க காஷ்மீர்ல வலிக்கிட்டால் அப்படியே வந்து தமிழ்நாட்டுகளால வந்து தென்கரையால வந்து அப்படி யாழ்ப்பாணம் வந்து கன்னியாகுமரி வந்து இங்கே இலங்கையில தொங்கல் வரை போறது போக்குவரத்து அப்படி இருக்கும் போக்குவரத்து.
கன்னியாகுமரி சென்று கன்னியாகுமரிகளால காங்கேசன்துறை
அதே மாதிரி வடக்கு கிழக்குல பெய்யப்படுற அந்த மின்சார உற்பத்தி, அதாவது காற்றால மின்சார உற்பத்தி, இதை வருகின்ற மின்சாரத்தை அங்கே எடுத்து திருப்பி விற்கிற சிங்கள பிரதேசத்துக்கு வேணி விற்கிற அப்படியே திட்டங்கள். மற்றது வடக்கு கிழக்க மையப்படுத்திய உங்களுக்கு தெரியும் அந்த ஜப்பான் முன்னுக்கு வந்து நிற்குது. ஜப்பான் வந்து பொன்னாவடி என்ற பிரதேசத்தில் வந்து ஒரு சீமந்த் ஃபேக்டரியை உருவாக்க போகுதுன்னு நிற்குது. அப்படி சீமந்த் ஃபேக்டரியை பொன்னாவடியில உருவாக்கினால் அது எங்களுக்கு ஆபத்தானது. எல்லா சூழல் மாசுபடும்.
ஏற்கனவே இருக்கிற சீமெந்து தொழிற்சாலை தொழிற்படாமல் தான் இருக்கிறது. காங்கேசன் தொழிற்சாலை இன்னும் தொழிற்சாலை இயங்கப்படவில்லை அல்லவா?
ஆமாம் ஆமாம், அது உண்மை. நல்ல விஷயம் என்னென்றால் காங்கேந்திர சீமந்த் தொழிற்சாலை இயங்கினால் கீரிமலையில இருக்கிற முருகக்கல்லெல்லாம் கிண்டு கிண்டாண்டு கிண்டி அது பிறகு அங்கே சீமந்தாக்கி முருங்கன் கீழே போகும் கிண்டி கொண்டு வந்து சீமந்தாக்கி தென் பிரதேசத்தில் கட்டிடம் உயரும், வடக்கு கீழே போய் கடலுக்கு போயிடும் ஒரு 100 வருஷத்துல. அது எங்களுக்கு ஆபத்தான திட்டம், அதை விடுவோம். இப்ப சீனாவுக்கு போக போறேன். நீங்க கேட்ட கேள்வி சீனாவுக்கு. அப்ப இந்தியாவுக்கு போயிட்டு வந்திருக்கார். பெரும்பாலான விடயங்கள் வந்து இல்லை என்று சொல்லப்படவில்லை. மௌனங்கள்லாம் வந்து அவ்வளவு மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட அவர் வாய் மூடி கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் அவர் அங்கே ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் வந்து இப்ப எல்லாரும் எதிர்கட்சிகளும் சொல்லினோம், நீங்கள் முந்தைய ஆட்சிக்கு வரக்கும் முதல் இந்த திட்டங்களை நான் பரிசீலனை செய்வேன், நிறுத்துவேன் என்று சொன்ன நீங்கள், அதே போல வேர்ல்ட் பேங்கில் இருக்கப்படுற லோனையும் நீங்கள் நிறுத்துவேன் என்று சொன்ன நீங்கள், அல்ல பரிசீலனை செய்வேன் என்று சொன்ன நீங்கள். ஆனால் நீங்கள் அப்படி எந்த வித மாற்றமும் செய்யாமல் ரணில் விக்ரமசிங்க என்ன செய்தாரோ அதே அப்படியே இம்ப்ளிமெண்டையும் செய்கிறீர்கள் என்று சொல்ல இவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு அமைச்சர் அதுக்கு ஒரு காரணம் கொடுக்கிறார். அதுகளை இனி நாங்கள் பரிசீலனை செய்தோம் என்று சொன்னால் அடுத்த லோன் கிடைக்க தாமதிக்குமா அவர் சொல்ற காரணம். அப்ப இதுகளை சிந்திச்சு முதலே காய்ச்சிருக்கலாம். இன்றைக்கு ஆட்சி பீடம் ஏறிய பின்பு எந்தவித மாற்றமும் வேற இல்லை. மிக மோசமான அரசு. என்னத்தை சொல்லிச்சுதோ அதுல ஒன்றுமே நிறைவேற்றப்படவில்லை. இப்போ சீனாவுக்கு செல்லுகிறார்கள். சீனாவுக்கு செல்லுகின்ற பொழுது இந்தியாவுக்கும் திருகோணமலை துறைமுகத்தில் கண், அமெரிக்காவும் திருகோணமலை துறைமுகத்தில் கண், சீனா ஹம்பாந்தோட்டையில போதிய அளவு விஸ்தரிப்பை செய்திருக்கு. அதே அடுத்த கட்டத்துக்கு கப்பல் பெரிய அளவில் கப்பல் வருகை தந்து போகக்கூடிய நிலையமாகவும் அங்கே பாதுகாப்பு கேமராக்களை பொருத்தி அது சீனா முழுமையாக கண்காணித்து கொண்டு இருக்கு. எனவே சீனா வந்து ரயில் பாதைகள், பெருந்தெருக்கள் இதுகளை போட்டு இந்த ஃபோர்ட் சிட்டி அதுகளை போட்டு அதை டெவலப் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிறதை பற்றியும் கொழும்பில் அந்த தெரிந்த நவீன முறையில் அந்த காபரை டெவலப் பண்ணி அது பெரிய அடுத்த கட்டத்துக்குள்ளாக தன்னுடைய ஆதிக்கத்துக்குள்ள அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கிறது தான் திட்டம். அது இப்போ அனுரகுமார திசாநாயக்கா போக போகிறார். அங்கே வந்து இந்தியாவுக்கு 3 நாள் என்று நினைக்கிறேன், சைனாக்கு 5 நாள் பிரயாணமாக போக போறார். இவர் வந்து ஒரு தந்திரோபாயமாக இந்தியாவையும் கையாள வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் சீனாவுடைய திட்டங்களும் இங்கே போய்கொண்டிருக்கு, அதையும் கையாள வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் அமெரிக்காவும் மிலேனியம் சேலஞ்ச் மற்றும் பல்வேறு ஒப்பந்தங்களை செய்ய தயாராக இருக்கின்றது, அவர்களை சமாளிக்க வேண்டியிருக்கின்றது. ஏன் என்று சொன்னால் இந்த 3 நாட்டை இவர் சமாளிக்க இல்லை என்று சொன்னால், நான் சொன்னேன் இந்த 3 பெரும் பொருளாதார வல்லரசு கொண்ட நாடுகள்.
இவர்களுடைய இருக்கிற வெளிநாட்டு கடன் திருப்பி கொடுக்க வேண்டும். எப்ப? 2028. மைத்திரி இவர் அனுரகுமார திசாநாயக்கனுடைய காலம் முடிய 2028 முடியும். முடிகிற காலப்பகுதியில் அவர் அடுத்த ஆட்சி எடுக்கிறது தான் அவர் பிளான் பண்றார்.
சரி, ஆனால் நான் இந்த பொருளாதாரத்தை பற்றி இன்னும் நாங்கள் ஆழமாக பேச வேண்டி இருக்கின்றது. காரணம், வெளிநாட்டில் வாழும் டயஸ்பரா ஆகிய நாங்கள் என்ன செய்ய போகின்றோமா, எங்கிருந்து அவர்கள் எவ்வாறு கையாள வேண்டும் என்று. அதனால் நாங்கள் மீண்டும் அடுத்த வாரம் தொடர்ந்து இந்த தலைப்பிலே பேச பகுதி இரண்டாக கொண்டு செல்வோம். அதுவரை இன்று நமக்கு நிறைய நுண்ணிய தகவல்களை தந்தமைக்காகவும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட பகிர்ந்தமைக்காகவும் ரூபம் டிவி சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றி.
நன்றி, வணக்கம்.